Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான பிளான்ட்டை பற்றி பார்க்கலாங்க. அந்த பிளான்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னாவே Ten tree oil அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இது ஒரு ஹெர்பல் பிளான்ட் தான். தலைக்கோசரம் நம்ம கூந்தலுக்கோசரம் வந்து நம்ம இந்த பிளான்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து நிறைய ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டோட வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்க. இந்த பிளான்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றது நம்ம முன்னாடியே பார்த்தோம். இது எப்படி வந்து நம்ம பிளான்ட்டை இது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாவே, இது வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஹாட் வாட்டரில் இந்த பிளான்ட்டோட இலைகள் எல்லாமே போட்டு நம்ம ஒரு 50 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து இது ஹேர் வாஷ் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக பிளான்ட் இது க்ரோத் இருக்கும், ஹேர் வந்து கொட்டாது. அதுக்கோசரம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதோட பேர் வந்து Ten tree oil, அதுக்கு தான் அதோட பேரே வச்சுருக்காங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னாவே எந்த அளவுக்கு ஒரு திக்னஸோடு இருக்குன்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு வந்து ஒரு 2 ஃபீட்டுக்கு மேலே தான் வந்து பிளான்ட் இருக்குங்க. இது வந்து கவரில் மாற்றி 3 மந்த்து தான் ஆகுது. அதுக்கே இந்த அளவுக்கு வந்து க்ரோத்து. கண்டிப்பாக நீங்களாம் 1 இயர் வந்து வளர்த்துட்டிங்கனாவே போதும். அதுக்கப்புறம் நல்ல பெரிய ஒரு 6 ஃபீட்டுக்கு மேலே வந்துமே போயிடும். அதுக்கப்புறம் பிளான்ட்டு நல்லாவே நிறையவே புஷ்ஷாக இருக்கும், இலையெல்லாமே நிறையவே கிடைக்குங்க. இதோட ஃப்ரேக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னாவே எப்படி இருக்குன்னா, நீலகிரி தைலம் அப்படின்றத சொல்லுவாங்க. நீலகிரி தைலம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, தலைவலி வரத்துக்கு, தலைவலி வந்துச்சுனாவே அந்த இலையை போட்டு நம்ம சுடு தண்ணியில் வச்சு குளித்தோன்னா கண்டிப்பாக தலைவலி எல்லாமே போயிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லு. அதே ஃப்ரேக்ரன்ஸ் தான் இந்த Ten tree ஆயிலுக்கும் இருக்குங்க. ரெண்டு ஃப்ரேக்ரன்ஸ் கண்டிப்பாக ரெண்டுத்துக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் பெருசாலாம் கிடையாது, ஒரே மாதிரி தான் வந்து இருக்குங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் நிறையவே வந்திருக்குங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னாவே எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குன்றது தெரியும். பிளான்ட் எல்லாமே சின்ன சின்ன கிளைகள் எல்லாமே போயிருக்கும். பிளான்ட் எல்லாமே புது துளிர்கள்லாம் அடிக்கிறது அந்த ரெட் கலரில் பார்த்தீங்கன்னாவே அதோட புது புது துளிர்கள் வந்து வருதுதாங்க. நீங்கள் பிளான்ட்ஸ் எல்லாமே இது வந்து எப்படி இது பண்ணால் கட் பண்ணி எடுக்காமல், சிசரில் கட் பண்ணி எடுக்காமல் இதெல்லாமே உருவி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக பிளான்ட்ஸ் இன்னும் நல்லா க்ரோத் ஆகும். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது இது வளர்ந்து வரத்துக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். நீங்கள் வந்து தலையெல்லாமே உருவி எடுத்து அதுக்கப்புறமா ஹாட் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணிங்கனாவே, ஹேர் வாஷ் பண்ணிங்கனாவே நல்ல க்ரோத் கிடைக்குங்க. இது மாதிரி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து முடி கொட்டுதல் வந்து ரொம்ப வந்து குறையும். அதுக்கோசரம் இந்த பிளான்ட் வந்து இருக்குங்க. இது வந்து ஒரு பூனா வெரைட்டி, பூனாவிலிருந்து வந்தது தான். பட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து 5 kg பேக்கில் நல்லாவே ஸ்டாக்கு குவாலிட்டியாகவே பிளான்ட் இருக்குது. 2 ஃபீட்டுக்கு மேலே தாங்க இருக்கும். 2 ஃபீட் இல்லைனா 2.5 ஃபீட்டுக்கு வந்து பிளான்ட்டு நல்லா புஷ்ஷாகவே இருக்குங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து விசிட் பண்ணிக்கலாம். நம்மளோட கேட்லாக்லேயும் இருக்குது. கேட்லாகில் இருக்கிற அனைத்து ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 1 or 2 plants தவிர மற்ற பிளான்ட்ஸ் எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. ரோஸ் கலெக்ஷனாக இருந்தாலையும் ஒரு 150 பிளான்ட்ஸ்க்கு மேலே வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து விசிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கொரியர்ன்றது அப்டேட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு அந்த கொரியரில் அப்டேட் பண்ணுறது. நெக்ஸ்ட்.